இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதுரையிலிருந்து வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள். சார் வணக்கம். சார், திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரம் தொடர்பாக இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு ஜி ஆர் சுவாமிநாதன் வழங்கிய அந்த தீர்ப்பை வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. ஸோ நீங்க கோர்ட்டுக்குள்ள இருந்தீங்க, நீதிமன்றத்துல என்ன மாதிரியான வாதங்கள் நடந்தது, தமிழ்நாடு அரசு தரப்பிலிருந்து வைத்த வாதங்கள், அரசு நடத்திய அந்த விஷயங்கள் எல்லாம் என்னன்றதை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
அதாவது அரசு தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, தர்கா பக்கத்துல இருக்கிற அந்த தூண், அந்த கல் தூண் தீபத்தூணா இல்லையா அப்படின்றத எங்களால உறுதியா சொல்ல முடியாது. அதுக்கான தீபத்தூண் என்பதற்கான ஆதாரம் எதுவும் கிடையாது. ரெண்டாவது, அது கிரானைட் ஸ்டோனா இருக்கலாம், சர்வே ஸ்டோனா இருக்கலாம், சமண ஸ்டோனா இருக்கலாம். ஆனால் கோயிலோட பழக்க வழக்கம் மரபுக்கு எந்த வகையிலும் அதற்கும் தொடர்பு கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது, ஹெச்ஆர்என்சி ஆக்ட்ல அப்பீல் இருக்கு. கஸ்டம் என்னன்னு முடிவு பண்றதுக்கான இது வந்து ஹெச்ஆர்என்சியோட ஜேசி தான் முடிவு பண்ணணும். அதனால அங்கதான் அவங்க ஃபைல் பண்ணணுமே ஒழிய ரிட் பெட்டிஷன் நேரடியாக வந்தது தவறு. மூணாவது, ராம ரவிக்குமார் அவர் பெட்டிஷனுக்கு முரணா நம்ம ஒன்றும் வந்து முடிவெல்லாம் பண்ணலை. அவர் என்ன ட்ரெடிஷனல் பிளேஸில் நீங்கள் ஏற்றுக்கணும்னு சொன்னார், அதை தான் பண்ணியிருக்கிறோம், வேற ஒன்றும் அதை பண்ணல. அப்படியான வாதங்களை வந்து அரசு தரப்புல முன் வச்சாங்க. அதுக்கப்புறம் அதுக்கான ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. குறிப்பா நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் இதையெல்லாம் கன்சிடர் பண்ணல. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு தீர்ப்புலேயே மலை உச்சியில தர்கா பக்க பக்கத்தில் உள்ள இடத்துல தீபம் ஏற்றுறதுக்கு நேர்ந்த முயற்சி என்பது தடுக்கப்பட்டு அன்றைய டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜினால அந்த இடத்தில் தீபம் ஏற்றுவது, தர்கா அருகில் தீபம் ஏற்றுவது பழக்க வழக்க மரபு அல்ல என்று நிராகரிச்சிட்டாங்க. அன்றைக்கு மலைக்கு சென்ற மதுரை சார்பு நீதிமன்ற நீதிபதி ராமையர் மலை உச்சியில ஒரே ஒரு புனித தலம் தான் இருக்குது, அது தர்கா என்பதை பதிவு செய்திருக்கிறார். அதை தவிர்த்து வேற எதுவும் பதிவு செய்யல. உண்மையிலேயே அங்க கார்த்திகை தீபத்தூண் இருந்தா அதை பதிவு செஞ்சிருப்பாரு. இதெல்லாம் அரசு தரப்புல வைக்கப்பட்ட வாதங்கள். ஆனா அந்த வாதங்களை நீதிமன்றம் முழுசா கருத்தில் கொள்ளவில்லை அப்படின்றதான் விஷயம். அந்த வாதங்களில் நிறைய எல்லா நிறைய விஷயத்துக்கு வந்து முறையான பதில் சொல்லல. இந்த தீர்ப்பை பொறுத்தவரை எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட நூத்தி எழுபது பக்கங்கள் இருக்கு. அதுல நூத்தி இருபத்தி ரெண்டு பக்கங்கள் இருதரப்பு வாதங்கள் அதான் கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது பக்கத்து தான் டிஸ்கஸ் பண்றாங்க. நீதிபதிகள் டிஸ்கஸ் பண்ற போது அதுல சில பாயிண்ட்கள் வந்து முக்கியமா சொல்றாங்க. ஒண்ணு, இது முன் தீர்ப்பு தடை எதுவும் கிடையாது. ஏற்கனவே இதே உயர் நீதிமன்றம் இந்த பிரச்சனை தொடர்பாக முடிவு செய்திருக்கிறது, அதனால மீண்டும் முடிவு செய்ய இயலாது என்ற வாதத்தை நிராகரிச்சிருக்கிறாங்க. என்ன காரணம் சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஏற்கனவே குறிப்பா இந்த விஷயம் என்பது தீர்மானிக்கப்படவில்லை, அதனால முன் தீர்ப்பு தடை ரெஸ்யூடிகேட்டா அப்படின்றது வராது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு எல்லா ஜட்ஜ்மெண்ட் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா விஷயம் என்னன்னா, அடிப்படையில முக்கியமாக நான் நீதிமன்றத்தில் வாசித்தேன், நான் அச்ச மாணவர் சங்க சார்பில் ஆஜராகி நீதிமன்றத்தில் வாசித்தேன். அந்த விஷயத்த அவங்க தீர்ப்பை மட்டும் சொல்லிட்டு தீர்ப்புல உள்ள விஷயங்களை சொல்லலை. அப்படி ரெண்டு தீர்ப்பை அவர்கள் நிராகரிச்சிருக்கிறாங்க, அல்லது அதுக்குள்ள நேரடியா போய் பதில் சொல்லல. என்னன்னா, ஒரு தீர்ப்பு நீதிபதி வேணுகோபால் அவர்களின் தீர்ப்பு. அந்த தீர்ப்புல அந்த வழக்கை தொடுத்தவர் அகில பாரத மகாசபாவின் துணைத் தலைவர் கணேசன் என்பவர். அவர் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கேட்டு மனு கொடுக்கிறார், அது நிராகரிக்கப்படுகிறது. அதுல என்ன கேட்கிறாருன்னா, அவங்க அவங்க அமைப்பு சார்பில் கார்த்திகை தீபம் குதிரை சுனை பக்கத்துல ஏத்தணும் அப்படின்றது மெயின் பிரேயர். அந்த கேஸ்ல உள்ள வரும்போது அதில் உள்ள பீஸ் கமிட்டி மீட்டிங்ஸை இந்த ஜட்ஜ்மெண்ட்ல எழுதுறாங்க. நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்ற சமாதான கூட்டத்தில் கீழ்கண்ட முடிவுகள் எடுக்கப்பட்டது. ஒண்ணு, இந்த வருஷமும் அங்க உச்சி பிள்ளையார் கோயில்ல ஏத்துறது. அடுத்த வருஷம் மலை உச்சியில் தீபத்தூணில் தீபம் ஏற்றும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படியும் இந்து முன்னணி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி பக்தர்களின் கோரிக்கை தொடர்பாகவும் அரசுக்கு ஒரு மாத காலத்தில் தெரிவித்து ஒரு குழு அமைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக இந்து சமய அறநிலையத்துறை ஆணையருக்கும் அரசு செயலுக்கும் அரிசி அறிக்கை அனுப்பி அரசின் முடிவுபடி நடந்து கொள்வது என தீர்மானிக்கப்பட்டது. இதுதான் முடிவு. இதுல வேற இடத்துல தீபம் ஏத்துறதுக்கு பேசியிருக்கிறாங்கல்ல அப்படின்னு நீதிபதிகள் சொல்லி அதற்காக இந்த நீதி இதை காட்டுறாங்க. பீஸ் கமிட்டி மீட்டிங்கை பொறுத்தவரை வந்து அதுக்கு சட்ட ரீதியான வலு எதுவும் கிடையாது. நீங்க ஒரு பீஸ் கமிட்டி மீட்டிங்கை நீதிமன்றத்தை என்ஃபோர்ஸ் பண்ண சொல்லி சொல்ல முடியாது. இதுலயும் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏத்துறோம்னு எங்க முடிவு பண்ணியிருக்காங்க? ஹெச்ஆர்என்சிக்கு அனுப்பி இந்த கோரிக்கையை ஹெச்ஆர்என்சிக்கு அனுப்பி ஹெச்ஆர்என்சி தான் முடிவு பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க முடிவுப்படி உச்சி பிள்ளையார் கோயில்ல ஏத்துறாங்க, அதான் அவங்க முடிவு. இதே இதே கோரிக்கையை தான் ராம ரவிக்குமார் சொல்லி வழக்கு போட்டாரு. அதுல ஹெச்ஆர்என்சியோட முடிவு என்ன? உச்சி பிள்ளையார் கோயில் தான் ஏற்ற முடியும், வேற இடத்துல ஏற்ற முடியாது, அது கோயிலோட பழக்கம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப இதை சொல்ற நீதிபதிகள் கவனமாக இன்னொரு விஷயத்தை தவிர்க்கிறாங்க. பேரா எயிட்டீன்ல முக்கியமா it is also the stand of the respondent one and two that from the year nineteen ninety four onwards cadres of Hindu Munnani are urging to have the Deepam lighted in the stone pillar of top of the hill, which is situated very near to Sultan Sikandar Auliya Dargah. Dargah அருகில் இருக்கக்கூடிய ஸ்டோன் பில்லர்ல தீபமேற்றம்னு இந்து முன்னணி கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த வழக்குல குதிரை சுனை திட்டம் கோரிக்கை வைக்கிறாங்க. இதையெல்லாம் மொத்தமா விசாரித்த நீதிபதி அவர்கள் இதற்கு முன்பாக உள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தீர்ப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நீதிபதி கனகராஜ் அவர்கள் கொடுத்த தீர்ப்பு, அதை டிஸ்கஸ் பண்றாரு. அதுல இந்து முன்னணி என்ன ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணி, இதை எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணி கடைசியில இந்த result the writ petition is dismiss சொல்றாரு. ரிட் பெட்டிஷன் இது டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. இதன் பேர்ல அப்பீல் போறாங்க. அந்த அப்பீல் நீதிபதி சுந்தரேஷ் தலைமையிலான அமர்வுல வருது. அந்த அப்பீல்ல பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழுல நீதிபதி சுந்தரேஷ் தலைமையிலான அமர்வில் நீதிபதி எம் எம் சுந்தரேஷ், என் சதீஷ்குமார் அமர்வுல writ appeal number one double four two of two thousand fourteen இந்த இந்த அப்பீல் மனுவும் கணேசன் தாக்கல் செய்த அப்பீல் மனுவும் தள்ளுபடி செய்யப்படுகிறது. இதை நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த அப்பீல் டிஸ்கஷன்ல லாண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ண தான் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே உள்ள சிங்கிள் ஒரு நீதிபதியின் தீர்ப்பை உறுதி செய்து இன்னும் அடிஷனா சொல்றாங்க. இப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கு, உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுற ஒரு தீர்ப்பு வருது. அந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த எஸ்எல்பி டிஸ்மிஸ்ன்னு சொல்றாங்க. என்ன அர்த்தம்? டிஸ்மிஸ்னா மெரிட்ல இல்லைனாலும் கூட உயர்நீதிமன்ற தீர்ப்பு இறுதியானதுன்னு அர்த்தம். அது அப்படிதான் எடுத்துக்க முடியும். ஆனா நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரிட் அப்பீல் அப்படி டிஸ்கஸ் பண்ணல அப்படின்னு சொல்றது நீதித்துறையில இப்படி ஒரு பொருள் விளக்கம் சொல்றது எனக்கு புதிரா இருக்கு. ரெஸ்யூடிகேட்டா வராது அப்படின்றது கிடையாது. ஏற்கனவே இந்த பிரச்சனை நீதிமன்றத்தில் இரண்டு டிவிஷன் பெஞ்சில் தீர்மானிச்சிருக்கிறாங்க. அப்ப இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தலைமை நீதிபதிக்கு அனுப்பி மூன்று நீதிபதிகள் அடங்கிய அமர்வு தான் இந்த வழக்கை விசாரித்திருக்க வேண்டும். எனவே ஏற்கனவே ரெண்டு தீர்ப்பு இருக்கு உச்சி பிள்ளையார் கோயில்னு, ஒரு தீர்ப்பு மாறா சொல்ற போது எந்த தீர்ப்பு இப்ப சரியானது என்பது மறுபடியும் ஜுடிஷியரியில லார்ஜர் பெஞ்சை சுப்ரீம் கோர்ட்டும் சொன்னா தான் முடிவாகும். அதுவரை இந்த தீர்ப்பு பொறுத்தவரை அமல்படுத்த முடியாத ஒரு தீர்ப்பாகத்தான் இது இருக்கும்.
இல்ல, அமல்படுத்த முடியாது சார். அடுத்த வருடம் தான் இதுக்கு மேல வந்து தீபத்தை ஏற்ற முடியும்னும் பொழுது அது அடுத்த வருடம் இப்போ வந்து அதை அமல்படுத்த முடியாதா?
இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே தான். ஏன்னா நாளைக்கு இன்னொரு பக்தர்கள் கொடுக்குறாங்கன்னு வைங்க, ஏற்கனவே உள்ள நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தி உச்சிப்பிள்ளையார் கோயில்ல மட்டும்தான் ஏத்தணும், இன்னொரு இடத்துல ஏத்தக்கூடாது அப்படின்னு. இப்ப ரெண்டு மூணு ரெண்டு தீர்ப்புகள் ஒன்னா இருக்கு, ரெண்டாயிரத்தி பதினேழுல கொடுத்தது. ஒரு தீர்ப்பு மாறுபட்டதா இருக்கு. இப்ப எந்த தீர்ப்பு அமல்படுத்துறது அப்படின்ற கேள்வி வரும். இன்னொரு இடம் என்பது ஏற்கனவே ஏற்கப்பட்டு நிராகரிக்கப்பட்டது. இன்னொரு இடம் இவங்க சொல்றாங்க தர்கா பக்கத்துல இந்த இந்த கோரிக்கை ஏற்கனவே இந்து முன்னணியால் வைக்கப்பட்டு நீதிபதி வேணுகோபால் நிராகரிச்சு நீதிபதி எம் எம் சுந்தரேஷ் அதை நிராகரி நிராகரிப்பு செய்யறதை உறுதி செஞ்சிருக்காங்க. அதே இடத்த நிராகரிச்சிருக்காங்க, வேற இடமெல்லாம் கிடையாது. ஆனால் நீதிபதிகள் மிக கவனமாக அந்த தீர்ப்புல ஒரு போர்ஷனை எடுத்து கையாண்டிருக்கிற நீதிபதிகள் திரு ஜெயச்சந்திரன் ராமகிருஷ்ணன் தலைமையிலான அமர்வு இதே வரியை நான் வாட்சி காட்டினேன் நீதிமன்றத்துல, பேரா நம்பர் இருபத்தி எட்டுல உள்ளதை. இதை கன்வீனியன்டா தவிர்த்திருக்கிறாங்க. எதனால் இதை தவிர்த்தார்கள் என்பது அவர்களுக்கு தான் தெரியும், அவர்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும். ரெஸ்டிகேட்டனா அதே இடம் தொடர்பாக இந்த வழக்கு எது எந்த வழக்கிலுமே இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்கல்ல, அது தவறான ஒரு கருத்து. அதே இடத்திற்கு ஏற்கனவே ஒரு நீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது. அந்த தீர்ப்புல மிக தெளிவாக அந்த இடம் சொல்லப்பட்டிருக்கு. தர்கா பக்கத்துல இருக்க தூண் அப்படின்னா எது? இப்ப இருக்கிறதானே, வேற இன்னொன்று இருக்கா? இப்ப இந்த தீர்ப்பு என்பது ஒரு பெர் இன்கூரியம் என்று சொல்வார்கள் சட்ட மொழியில. அதை அமுல்படுத்த முடியாத ஒரு தீர்ப்பாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ஆனா நீதிபதிகள் தரப்புல இருந்து இனி ஒவ்வொரு கார்த்திகை தீபம் போதும் வந்து தீபம் ஏற்றப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க சார்.
இல்ல, அடுத்த வருஷத்துல இருந்து ஏத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த வருஷம் இருந்து கோயில் நிர்வாகம் ஏத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில நிறைய இது அப்பீல் போறதுக்கோ ரிவ்யூ போடுறதுக்கோ எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு வருஷம் டயம் இருக்கிறதுனால அது மெதுவா முடிவு பண்ணணும் ஒண்ணு. ரெண்டாவது இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கோயிலோட ஆகமங்களின்படி, பொதுவான ஆகமங்களின்படியும் சொல்றாங்க, சைவ ஆகமங்களின்படி மலையில இன்னொரு இடத்துல உயரமான இடத்துல கார்த்திகை தீபம் ஏத்தக்கூடாதுன்னு எந்த ஆகமத்திலையும் இல்லை என்று நீதிபதிகள் சொல்லுகிறாங்க. எனக்கு இந்த வாதம் புதிரா இருக்கு. அதாவது இன்னொரு இடத்துல ஏத்தக்கூடாது அப்படின்னு எந்த ஆகமத்திலேயாவது இருக்குமா? இருக்காது. ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு இடத்துல மட்டும்தான் ஏத்தணும் அப்படின்னு இருக்குமா? நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, கருவறைக்கு மேலே இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயில் மண்டபத்துலதான் தீபம் ஏத்தணும்னு சொல்லி எந்த ஆகமத்திலையும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொன்னா தர்கா பக்கத்துல இருக்கிற இடத்துல ஏத்துறதுக்கு என்ன ஆகமம் இருக்கு? ரெண்டாவது, கோயிலோட தரப்பு ஆகமன்னே சொல்லலை, கோயில் வழக்கு ஆகமன்னே சொல்லலை. கோயில் தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, கோயிலோட பழக்கம் வழக்கம் மரபுகளின்படி நாங்க உச்சி பிள்ளையார் கோயில் தான் தீபம் ஏற்றுவோம். அதற்கான காரணம் அது கருவறைக்கு மேல இருக்குன்னு சொன்னாங்களே தவிர ஆகமப்படி நாங்க அங்க ஏத்துறோம் அப்படின்லாம் சொல்லல. இப்படி கோயில் தரப்பு வைக்காத ஒரு வாதத்தை நீதிபதிகள் வலிஞ்சு எப்படி திணிக்கிறாங்கன்னு தெரியல.
ஆனா சார், இப்போ கோயிலுக்கு சொந்தமான, அது ஒரு கேள்வி என்ன சார், கோவிலுக்கு சொந்தமான ஒரு இடத்துல தீபம் ஏற்றதுனால சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வர்றதுன்றது அர்த்தமற்றதுன்றது நீதிபதிகள் சொல்றாங்கல்ல.
ரெண்டாவது இதுல முக்கியமான அது கோயிலுக்கு சொந்தமான இடம்னு எப்படி முடிவு பண்றாங்க? கோயிலுக்கு சொந்தமான இடமா இல்லையா அப்படின்றத முடிவு பண்ண வேண்டியது சிவில் கோர்ட்டு. ஒரு நீதிபதி முன்பாக வழக்கு விசாரணைக்கு வருகிற போது இதுல இரு நீதிபதிகள் ஒரு தவறான கருத்தை பதிவு பண்றாங்க. அடிப்படையிலே தவறான கருத்து. ஒரு நீதிபதி முன்பாக வக்ஃபோர்டு தரப்புல இருந்து அந்த தூண் இருக்கிற இடம் எங்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்லலைன்னு சொல்றாங்க. ஆனால் கடைசி நாள் இருபத்தெட்டாம் தேதி வக்ஃபோர்டு வந்து அவங்களுக்கு அன்னைக்கு தான் நோட்டீஸ் போயிருந்தாங்க. அன்னைக்கே ஆன்லைன்ல இது எங்களுக்கு சொந்தமான இடம்னு சொன்னாங்க. நீதிபதிகள் அப்படி சொல்லலைன்னு எப்படி சொல்றாங்க? அன்னைக்கே ரிசர்வ் பண்ணிட்டாங்க. ரிட்டர்னா அவங்க ஃபைல் பண்ற டைமே கிடைக்கல, கொடுக்கல டைம். ஆனா நீதிபதிகள் இப்படி ஒரு தவறான கருத்தை பதிவு பண்றாங்க. இது நீதிமன்றத்துல நாங்க அங்க சொன்னோம்னு சொன்னாங்க. ஆனா எப்படி எல்லாரும் கண்ணு முன்னாடி இப்படி ஒரு தவறான தகவலை நீதிபதிகள் பதிவு பண்றாங்கன்னு தெரியல. நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் முன்பாக வக்ஃபோர்டு சார்புல அந்த தூண் இருக்கிற இடம் எங்களுக்கு சொந்தமான இடம்னு சொன்னாங்க. சொல்லலைன்னு இவங்க சொல்றாங்க. இது எப்படின்னு எங்களுக்கு புரியவே இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு தீர்ப்பு இருக்கு நீதிபதி திரு இளங்கோவன் அவர்கள் முன்னாடி. அந்த வழக்கை இதுல நீதிபதிகள் டிஸ்கஸ் பண்றாங்க. அந்த வழக்குல இன்னும் மலை உச்சி பகுதி, whole top of the hillock where dargah stands அப்படின்ற பகுதி, தர்கா இருக்கக்கூடிய மொத்த மலைப்பகுதியும் இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் என்று இருக்கிற தீர்ப்பு. நெல்லித்தோப்பை தான் அளந்திருக்கிறாங்க, மீதி பகுதி அளக்கலை அப்படின்றத அவங்க தீர்ப்புலேயே ஒத்துக்கிறாங்க. இப்போ மொத்த மலைப்பகுதியும் அளக்கவில்லை என்பது ஏற்கனவே ஒரு நீதிமன்ற தீர்ப்புல இருக்குது. கோயில் சார்பில் அதை சொல்றாங்க, தர்காவை ஏற்றுக்கிறாங்க, கவர்மெண்ட் முடியாதுன்னு சொல்றாங்க. அவ்வளவுதான் விஷயம். இப்ப இன்னைக்கு வரை அந்த பகுதியை அளந்து எல்லை குடிக்க குறிக்கப்படாத பொழுது அது யாருக்கு சொந்தமான எப்படி முடிவு பண்ணாங்க? நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் என்ன சொல்லி ஓப்பன் கோர்ட்ல கேட்டாரு, அதை யார் கவர் பண்ணது? இப்ப யார் கவர் பண்ணி ஒரு போட்டோ வந்திருக்கு, நாங்க தான் கவர் பண்ணோம்னு கோயில் சொன்னாங்க. அப்ப அது உங்களுக்கு சொந்தமான இடம்ட்டாரு. இப்படி முடிவு பண்ண முடியுமா ஒரு உயர் நீதிமன்றம்? இது யாருக்கு சொந்தமான இடம்? தர்கா அவங்களுக்கு சொந்தமான இடம்ன்றாங்க, கோயில் அவங்களுக்கு சொந்தமான இடம்ன்றாங்க. யாருக்கு சொந்தமான இடம்னு இதுவரை அளந்தாதான் தீர்மானிக்க முடியும். ஏற்கனவே உயர்நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு, அதுக்கு மேல அப்பீல் கிடையாது, அது ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட். ஆனா நீதிபதிகள் ரெண்டு பேரும் இப்ப சொல்றாங்க அவங்களுக்கு சொந்தம், கோயிலுக்கு சொந்தமான இடம். கோயிலுக்கு சொந்தமான இடம் எப்படி முடிவு பண்ணாங்க? டிஸ்பியூட்டட் கொஸ்டின் ஆஃப் ஃபேக்ட் எப்படி முடிவு பண்ண முடியும்? Disputed question of fact article two twenty சிக்ஸ்ல முடிவு பண்ண முடியுமா? நாங்க அந்த வாதத்தை திரும்ப திரும்ப வைத்தோம். ஆனால் நீதிபதிகள் அதை வந்து அந்த வாதத்துக்கு பதிலே சொல்லலைங்க. இப்படி பதில் சொல்லாம போலாமா? டிஸ்பியூட்டட் கொஸ்டின் ஆஃப் ஃபேக்ட்ன்றதை வந்து இங்க தீர்க்க முடியாது அப்படின்னா அதுக்கு பதில் சொல்லாம தர்க்க இதுல வந்து இப்பதான் இவங்க அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறது எந்த வகையிலும் பொருத்தமான ஒரு அணுகுமுறை கிடையாது. மூணாவது, கோயில் இன்னொரு இடத்துல ஏத்தக்கூடாது என்பது கஷ்டம் இல்லை அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கோயில் நிரூபிக்கலன்னு சொல்றாங்க. இன்னொரு இடத்துல ஏத்துறது தவறானது அப்படின்னு கோயில் நிரூபிக்கணும்னு சொல்றாங்க. இந்த தீர்ப்பின் இந்த வாதங்களும் நீதிபதிகள் சொல்றது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அதாவது யாருங்க கேஸ் நிரூபிக்கணும் சொல்லுங்க? ஒரு யார் வழக்கு வர்றாங்களோ அவங்க தான் நிரூபிக்கணும் நீதிமன்றத்துல. ராம ரவிக்குமார் வர்றாருன்னா அவர் தான் நிரூபிக்கணும். ராம ரவிக்குமார் நிரூபிக்க மாட்டாரா? அவர் வழக்கு போட்டுருவாரா? தர்கா பக்கத்துல இருக்க ஏத்தணும், அது தீபத்தூண் அவர் சொல்லிடுவாரா? அது தீபத்தூண் இல்லைன்னு கோயிலும் கவர்மெண்ட் நிரூபிக்கணுமா? அங்க பழக்கம், அது பழக்கம் இருந்துச்சு அல்லது இல்லை இப்படி கோயில் நிரூபிக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? பழக்கம் இருந்தா அவங்க நிரூபிக்கணும். பழக்கம் இல்லைன்னு கோயில் நிரூபிக்க முடியுமாங்க? ரெண்டாவது நீதிபதிகள் கம்பேர் பண்றாங்க, திருவண்ணாமலையில திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில்லாம் உச்சியில ஏத்துறாங்க அப்படின்னு. இதே வாதம் ஆடு கோழி பலியிடுவது தொடர்பாக மூன்று நீதிபதிகள் அமர்வு விசாரணைக்கு வரும்போது மூன்றாவது நீதிபதிக்கு இதே வாதம் தமிழ்நாட்டுல முழுவதும் எல்லா தர்காவிலையும் கந்தூரிய ஆடு கோழி வெட்டி பலியிடுறாங்க அப்படின்னு சொன்ன போது நீதிபதிகள் என்ன சொன்னாங்கன்னா, ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கு, ஒன்ன ஒன்னோட கம்பேர் பண்ண முடியாது. பாண்டி கோயில்ல வெட்டுறாங்க, அழகர் கோயில் முன்னாடி வெட்டுறாங்கன்னா அதை கம்பேர் பண்ணி நீங்க இங்க திருப்பரங்குன்றம் கோயில்ல வெட்ட சொல்லி கேட்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு பழக்க வழக்க மரபு உண்டு. இந்த திருவண்ணாமலையோடையோ இல்ல அங்க திருப்பரம் இந்த திருச்சியோட கம்பேர் பண்றதே அடிப்படையில் தவறு. இது ஹெச்ஆர்என்சி ஆக்டுக்கு புறமானது. எப்படி நீதிபதிகள் அப்படி கம்பேர் பண்றாங்க? சரி, எத்தனை இடத்துல? ரெண்டு இடத்துல ஏத்துறாங்க, அப்படி கம்பேர் பண்ணுங்க. உச்சி பிள்ளையார் கோயில்ல ரெண்டு இடத்துல ஏத்துறாங்களா? திருவண்ணாமலை ரெண்டு இடத்துல ஏத்துறாங்களா? ரெண்டு இடத்துல ஏத்துங்கன்னு எப்படி நீதிமன்றம் சொல்லுது? அது சரியா? அடிப்படையில இந்த தீர்ப்புல சொன்ன பல்வேறு விஷயங்கள் தவறுதலாக இருக்கிறது. அடுத்து ஒரு படத்தை காட்டுறாங்க பாருங்க. இந்த படம், இந்த படத்துல இதுல தர்கா, தர்காவோட பின்பகுதி, அதுக்கப்புறம் குதிரை சுனை, அதுக்கப்புறம் தீபத்தூண் இங்க இருக்கு. இது வேற வேற மலைப்பகுதி அப்படின்னு நீதிபதிகள் சொல்றாங்க. இந்த படமே ஒரு ஃபேக் படம். நீதிபதிகள் நேரடியாக அங்க போகாம இப்படி ஒரு படத்தை வச்சு ஒரு தீர்ப்பு சொல்லணும்னா இது எனக்கு ஹைகோர்ட்டா என்னன்னு எனக்கு புரியல. ஒரு டிவிஷன் பெஞ்ச் வேற இது. இந்த படம் அதாவது தர்காவுக்கு பின்னாடி குதிரை சுனையே கிடையாதுங்க. தர்காவுக்கு இதுக்கு இடையில குதிரை சுனையே கிடையாது. அப்பட்டமான இது ஒரு ஃபேக்கான ஒரு படம். ஃபேக்கான படத்தை வச்சு வெட்டி ஒட்டி ஏதோ ஒரு படம் கொடுத்துருக்குறாங்க. இது அவங்க சைடு தான் கொடுத்தாங்க. யார் சைடு? ராமரவிக்குமார் தரப்புல கொடுத்தாங்க. ஆனா கவர்மெண்ட் கொடுத்ததா போட்டிருக்காங்க, அவங்க கொடுக்கல, அவங்க தான் கொடுத்தாங்க. அப்படி கொடுத்துருக்கிறதுல இது தர்காவுக்கு பின்பகுதியில அந்த தூண் இருக்குது, அப்புறம் கொடிமரம் இருக்குது. இதுக்கு இடையில குதிரை சினைன்னு ஒரு ஏரியாவே கிடையாது. தர்காவுக்கு இந்த முன்பகுதியில தான், தர்காவுக்கு முன்பான உள்ள பகுதியில தான் குதிரை சுனை இருக்கு. நான் இந்த வெள்ளிக்கிழமை கூட போயிட்டு வந்தேங்க. இப்ப அப்பட்டமான ஒரு பொய்யான ஒன்றை வைத்து ஒரு நீதிமன்றம் இப்படி சொல்ல முடியுமா? எனக்கு தெரியல. அடுத்து இந்த தூணை வச்சு சொல்றாங்க.
இந்த தூண் வந்து இந்த தூணை பார்க்க இந்த தூணை வச்சு தீர்ப்பு சொல்றாங்க. இந்த தூண் சர்வே ஸ்டோன் போல தெரியல, இது பாருங்க மேல இப்படி எல்லாம் இருக்குது, அதனால இது தீபத்தூண் தான் அப்படின்னு. இப்படி ஒரு படத்தை பார்த்து ஒரு நீதிமன்றம் தீர்ப்பு சொல்ல முடியுமா சொல்லுங்க? அடுத்த நான் சர்வே ஸ்டோன் தான் அப்படின்றதுக்கான டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தேன், அதெல்லாம் பரிசீலனை பண்ணி அதுல ஒரு மார்க் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னா மார்க் வந்து இது கீழே தான் இருக்கும். பக்கத்துல இருக்க ஒரு ஸ்டோன் இதே போல அங்க இன்னொரு ஸ்டோன் இருக்கு, அது உடஞ்சிருச்சு, அது கீழே பார்த்தா அந்த மார்க் இருக்கு. இப்போ இது எடுத்து பார்த்தா தானே மார்க் இருக்கா இல்லைன்னு தெரியும். அதுல மார்க் வந்து கண்டிப்பா இதை எடுத்தா மார்க் இருக்கும் சர்வே ஸ்டோன் என்பதற்கு. ஆனா அப்படி இதுல ஒண்ணும் இல்லைன்ற மாதிரி நீதிபதிகள் பதிவு பண்றாங்க. ரொம்ப ஒரு ஒரு உயர் நீதிமன்றமா இது, அரசியல் சட்டப்படியான ஒரு உயர் நீதிமன்றம் இப்படி தீர்ப்பு கொடுக்க முடியுமா அப்படின்னு எனக்கு அதிர்ச்சிகரமா இருக்கு. ஒரு ஃபேக்கான படத்தை வச்சு அதுக்கப்புறம் இன்னொரு இதை கீ இது கீழே தான் அந்த மார்க் இருக்கு, அப்படி இல்லாம அதை வச்சு மட்டும் சொல்றாங்க. அந்த உச்சிப்பிள்ளையார் கோயில் பக்கத்துல இருக்கிறதுக்கு எந்த அந்த தீபத்தூணுக்கு எந்த எவிடன்ஸும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. நோ டெக்ஸ்ட் சப்போர்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அது அப்பட்டமான தவறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறை ஒரு புக்கு போட்டிருக்கு. அதுல திருப்பரங்குன்றம் மலையில ஒரே ஒரு தீபத்தூண் தான் இருக்கு. அந்த தீபத்தூண் என்பது அனுமார் சிலை இருக்குது, அங்க கல்வெட்டு இருக்குது, அதுல புண்ணியவான்கள் தீபம் கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க அப்படின்னு இருக்கு. இதெல்லாம் உள்ளது ஒரே ஒரு தீபத்தூண் தான். அதுக்கு ஸ்ட்ராங் எவிடன்ஸ் இருக்குது. ஆனால் இன்று நீதிபதிகள் உறுதி செய்யக்கூடிய உறுதி செய்திருக்கக்கூடிய இந்த சர்வே ஸ்டோன் என்ற தீப தூணுக்கு எந்த ஆதாரம் கிடையாது. அதுக்கு ஆதாரம் இருக்குதா இல்லையான்னு கேட்கிற நீதிபதிகள் இதுக்கு ஆதாரம் கேட்கணும்ல. என்ன ஆதாரத்தின் அடிப்படையில இது தீபத்தூண் தான் அப்படின்னு முடிவுக்கு வராங்க? ஒரு ஆதாரம் கிடையாது. என்ன ஆதாரத்தின் அடிப்படையில் அது கஷ்டம் இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க? கஷ்டத்தை இவங்க ப்ரூவ் பண்ணலன்னு. இப்ப அடிப்படையில தொல்லியல் துறை அனுமதியோட தான் அங்க எல்லாம் பண்ணணும் அப்படின்னா அது கோயிலுக்கும் பொருந்தும் தானே. நீதிமன்றம் அதையும் சொல்லணும்ல. தர்காவுக்கு ஒரு நீதி, கோயிலுக்கு ஒரு நீதினு வைக்க முடியுமா? ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் எல்லாருக்கும் சமம் தானே. சட்டப்படி இஸ்லாமியர்கள் இந்த நாட்டின் குடிமக்கள் தானே. ஆனால் நீதிமன்றம் இன்று இப்படி சொல்லியிருக்க விஷயன்றது வந்து கொஞ்சம் கூட ஒரு அரசியல் சட்டப்படியோ லீகலாவோ சரியில்லை. அதே போல டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனை என்ன சொல்றாங்கன்னா, அங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்றது imaginary ghost created by them.
And to put one community against other community. ஏதோ மாவட்ட நிர்வாகம் தமிழ்நாடு அரசு தான் இந்து முஸ்லீம் சண்டை போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி சொல்ல, இங்க முதல்ல இந்து முஸ்லீம்ன்ற பிரச்சனையே கிடையாதுங்க. நோ, ரெண்டு ரெண்டு குரூப். ஒன்று, கோயில் நிர்வாகம் உச்சிப்பிள்ளையார் கோயில் தான் ஏற்ற முடியும்னு சொல்றாங்க. ஆனால் சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவங்க தர்கா பக்கத்துல ஏத்தணும் கூடுதலா அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவுதான் அதுல விஷயம். அதனால இது ஹிந்து முஸ்லீம்னு பிரச்சனை எங்க வருது? ஒருபோதும் இந்து முஸ்லீம் பிரச்சனையே இல்லை. ஏற்கனவே கேஸ் நடந்தது கூட தர்கா நிர்வாகம், கோயில் நிர்வாகம், கவர்மெண்ட் தான். ரெண்டு குரூப் ரெண்டு குரூப் கோர்ட்டா இமேஜா இமேஜ் நிறைய கிரியேட் பண்றது இருக்குல்ல. எங்க நாங்க
ஆனா பாஜக தரப்புல இருந்தே சொல்ற விஷயம் என்னன்னா, பாஜக தரப்புல இருந்து சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த விவகாரத்துல இஸ்லாமியர்களே எந்த கருத்தும் சொல்லல, தேவையில்லாம திமுக அரசாங்கம் தான் இதை பெரிதுபடுத்துறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல எம்ஜிஆர் முதல்வர். இப்ப இதே போல தர்கா பக்கத்துல ஏத்தணும்னு இவங்க பிரச்சனை பண்றாங்க, வேற இடத்துல ஏத்தணும்னு. அப்ப எம்ஜிஆரின் தலைமையின் கீழ் இருந்த கோயில் நிர்வாகம் என்ன முடிவு பண்ணாங்க? உச்சிப்பிள்ளையார் கோயில் தான் ஏத்துவோம்னு சொன்னாங்க. தொண்ணூத்தி நாலுல கார்த்திகை தீபங்கிறப்ப ஒரு வழக்கே தாக்கல் பண்றாங்க. அந்த வழக்குல ஜெயலலிதா அவர்கள் மூணாவது எதிர்மனுதாரர், ராமகோபாலன் ஏழாவது எதிர்மனுதாரர். அந்த வழக்குல ஜெயலலிதா முதல்வராக இருக்கும்போது கோயில் என்ன ஸ்டாண்ட் எடுத்தாங்க? உச்சிப்பிள்ளையார் கோயில் தான் ஏற்றுவோம், வேற இடத்துல ஏற்ற மாட்டோம். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலுல முதல்வர் யாரு? ஜெயலலிதா அவர்கள். அன்னைக்கு நீதிபதி வேணுகோபால் அவர்கள் முன்னாடி வந்தபோது இதே கோரிக்கையில் வைக்கப்பட்டு வேற இடத்துல ஏற்றணும், குதிரை சினையில ஏற்றணும், இல்ல அங்க தர்கா பக்கத்துல ஏற்றணும், டாப் ஆஃப் the hill மலை உச்சியில ஏற்றணும், இந்த கோரிக்கையெல்லாம் நிராகரிக்கப்பட்ட போது கோயில் அதை நிராகரித்த போது முதல்வர் இருந்தது யாரு? ஜெயலலிதா. ரெண்டாயிரத்தி பதினேழுல ரிட் அப்பீல் வரும்போது இதே ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அன்னைக்கு முதல்வராக இருந்தது யாரு? எடப்பாடி. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல முதல்வராக ஸ்டாலின் இருக்கிறார். எம்ஜிஆர் என்ன ஸ்டாண்ட் எடுத்தாரோ, ஜெயலலிதா என்ன ஸ்டாண்ட் எடுத்தாரோ, எடப்பாடி என்ன ஸ்டாண்ட் எடுத்தாரோ அதே ஸ்டாண்ட் தான். இதுல இவங்க ஸ்டாண்ட் எல்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே கோயில் நிர்வாகத்தோட ஸ்டாண்ட். அவங்க தொடர்ச்சியா எடுத்து வராங்க. அதற்கு மாறாக இன்று முடிவெடுக்க சொல்றது நீதிமன்றம் தான் தவிர அரசாங்கம் கிடையாது. பிரச்சனை உருவானது நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் தீர்ப்பு மூலமா தான் தவிர அரசாங்கம் பிரச்சனையை உண்டு பண்றதுன்னு சொல்றது அபத்தமான ஒரு குற்றச்சாட்டு. அதுக்கு எந்த எவிடன்ஸும் கிடையாது. அரசாங்கம் அவங்க போய் பிரச்சனை பண்ணிச்சு. இப்ப இப்ப நீதிபதிகள் சொல்றாங்க, அதாவது என்ன சொல்றாங்கன்னா டைரக்ஷன் டில it is ridiculous and hard to believe that believe the fear of the mighty state that by allowing representative of the Devasthanam to light the lamp at the stone pillar near top of the hill, hill located within the territory of Devasthanam land on a particular day in year will cause disturbance to public peace. அந்த தர்கா பக்கத்துல ஏத்தனா பிரச்சனை ஆயிரும், லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை ஆயிரும், பொது அமைதி சீர்குலைன்னு சொல்றாங்க. Of course it may happen only if such disturbance is sponsored by the state itself. ஒருவேளை அப்படி நடந்தா அது அரசாங்கத்தினால உருவாக்கப்பட்டதாக தான் இருக்கும். We pray no state should stoop to that level to achieve their political agenda. திமுக அரசாங்கம் பொலிட்டிக்கல் அஜெண்டாவை அவங்களோட அரசியல் நோக்கத்திற்காக இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
சரி, நீதிபதிகள் இதற்கு என்ன மெட்டீரியல் அடிப்படையில் இப்படி பண்ணாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. ஒண்ணு. ரெண்டாவது, திமுக அரசாங்கம் அப்படி செய்யறதா அப்படியே வச்சுக்கிருவோம். தமிழ்நாட்டுக்கு வந்த மோகன் பகவத் ஆர் எஸ் எஸ் தலைவர் என்ன அடிப்படையில இந்த பிரச்சனையில இந்துக்களுக்கு சார்பாக பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு மிரட்டிட்டு போனாரு? ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தீவு மேட்டரை தடுப்பவர் முட்டாள்கள் எந்த அடிப்படையில் சொன்னாரு? எல்முருகன் எப்படி பேசுறாரு? அமித்ஷா எப்படி பேசுறாரு? அங்க எதுக்கு நயினார் நாகேந்திரன் போனாரு? கச்சிராஜா எதுக்கு போனாரு? தமிழிசை ஏன் பேசுறாங்க? அண்ணாமலை ஏன் பேசுறாரு? அர்ஜுன் சம்பத் ஏன் அங்க போறாரு? நடிகை கஸ்தூரி ஏன் போறாங்க? இதெல்லாம் அரசியல் இல்லையா? இதெல்லாம் அரசியல் கட்சி தலையில ராம ரவிக்குமார் இந்த பெட்டிஷனுக்கு இவங்களுக்கு என்ன சம்பந்தம்? ராம ரவிக்குமார் மோகன் பகவத்துக்கு என்ன சம்பந்தம்? இப்ப திமுக அரசை அரசாங்கமே இப்படி பண்ணுது, அரசாங்கமே பிரிவினை உண்டாக்குது, அரசாங்கம் தான் பிரச்சனை காரணமா இருக்கும் அப்படி சொல்ற நீதிபதிகள் ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் சங் பரிவார அமைப்பையும் ஏன் கண்டிக்கல? அவங்க அரசியல் பண்ணலையா? அங்க போய் தகராறு பண்ணது யாரு? இப்ப நீதிபதிகள் ஒரு கண்ணில் வெண்ணா ஒரு கண்ணில் சுண்ணாம்புன்னு வச்சு பார்க்க முடியுமாங்க? நேர்மையா அது? கண்டிச்சா எல்லாரையும் கண்டிக்கணும்ல, அரசியல் பண்ற எல்லாரையும் கண்டிக்க. திமுக செய்வது அரசியல் என்றால் பாஜக ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் செய்யறது என்ன? இப்படி ஒரு கோர்ட் நடந்துகிட்டா மக்கள் மீது கோர்ட்டுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? இப்போ ஒரு நியாயமற்ற முறையில் விமர்சனங்களை வைக்கிறது என்பது ஒரு கோர்ட்டுக்கு அழகு கிடையாது, அது சரியான ஒரு அணுகுமுறை கிடையாது. இப்ப அடிப்படையில இந்த தீர்ப்பு என்பது முழுக்க முழுக்க முன் தீர்ப்பு தடை, அதே போல டிஸ்பியூட்டட் கொஸ்டின் ஆஃப் ஃபேக்டை டிசைட் பண்ணது உள்ளிட்ட பல்வேறு காரணங்கள் அடிப்படையில தவறான புகைப்படம், ஒரு புகைப்படத்தை வச்சு டிசைட் பண்றது, ஃபேக்சுவல் எரர்ஸ் ஏகப்பட்டது. அந்த தீர்ப்புல நிறைய குறைகள் இருக்கு. பேசினா இன்னும் ஒரு மணி நேரம் பேசலாம். ஆனால் இந்த தீர்ப்பு என்பது திருத்தப்பட வேண்டிய தீர்ப்புன்னு தான் நான் பார்க்கிறேன்.
Okay sir. ஓகே, இறுதியா ஒரு கேள்வி வேணா, சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் இது தொடர்பாக பேசும் பொழுது சட்டத்துக்கு புறம்பாக இதுல வந்து தீர்ப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத அவர் சொல்லியிருந்தாரு. இப்போ இதை மேல்முறையீடு நாங்க செய்வோம் உச்சநீதிமன்றத்துல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்வதன் மூலமாக இதற்கு ஏதாவது சொல்யூஷன் வந்து கிடைக்குமா?
இந்த உச்ச நீதிமன்றத்துக்கு உடனே போகணும்னு அவசியம் கிடையாது. இங்கேயே ஃபர்ஸ்ட் ரிவ்யூ ஃபைல் பண்ணலாம். அதுக்கப்புறம் ரிவ்யூ ஃபைல் பண்ணி ஏற்கனவே ரெண்டு டிவிஷன் பெஞ்ச் இது தரவா சொல்லியிருக்கிறதுனால, இது தொடர்பாக தீர்ப்பு இருக்கிறதுனால கவர்மெண்ட்டை பற்றி இப்படி சொல்லியிருக்கிறீங்க, இதெல்லாம் ரிமூவ் பண்ணணும். அடுத்து இதில் லார்ஜர் பெஞ்சுக்கு தான் ரெஃபர் பண்ணணும் அப்படின்றத ஆர்கியூ பண்ணணும்.
அது ரிவ்யூ டிஸ்மிஸ் ஆனால் லார்ஜர் பெஞ்சுக்கு ரெஃபர் பண்ண சொல்லி டிஸ்மிஸ் ஆனால் அந்த பாயிண்ட் எடுத்துட்டு போய் லார்ஜர் பெஞ்ச் தான் டிசைட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லணுமே தவிர அவசரப்பட்டு உச்சநீதிமன்றம் போறதுல பாயிண்ட் ஒன்றும் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, அமைச்சர் ரகுபதி அவர்கள் அவங்க முதல்ல விஷயங்களை கொஞ்சம் தெளிவாக்கிட்டு பேசணும். ப்ரெஸ் மீட்ல சொல்ற போது காங்கிரீட்டா தெளிவான விஷயங்களை வைத்து பேச வேண்டும். அப்படி இல்லாம பேசினா அது அரசியல் ரீதியாக எதிரில் தரப்புல இருக்க பாஜகவுக்கு சாதகமா முடியும். ப்ரெஸ் மீட் கொடுக்குற போது அது தீபத்தூண் தொடர்பாக கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு அவர் சரியான பதில் சொல் சொல்ல மாட்டாரு. முதல்ல விஷயங்களை முழுமையா உள்வாங்கிக்கிட்டு இது போன்ற சென்சிட்டிவான பிரச்சனைகள் பேசணும். இப்படிதான் ஹெச்ஆர்என்சிலேருந்து வந்த வழக்கறிஞர் ஜோதி அவர்கள் போற போக்குல இது சமணர் ஸ்டோனு அப்படின்னு சொல்லி விட்டாரு. அது இன்னைக்கு தீர்ப்புல கடுமையா எதிரொலிக்குது. அரசாங்க தரப்புல ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டாண்டர்ட் எடுக்கல. அதாவது இது சர்வே ஸ்டோன் தான் என்பதற்கு ஆதாரம் இருந்து கூட அதை பண்ணாம விட்டாங்க. அதெல்லாம் இன்னைக்கு தீர்ப்புல கடுமையா எதிரொலிச்சிருக்கு. அப்போ இவர்கள் செய்கிற ஒரு சின்ன சின்ன தவறு கூட பல்வேறு சிக்கலை நெருக்கடியை உண்டாக்கும். அதனால இது போன்ற விஷயங்களை மிக கவனமா கையாளணும். சட்ட ரீதியா தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு அடுத்த கட்டமான விஷயங்களை முடிவு பண்ணணும். சிம்பிளா போற போக்குல அப்படி சொல்றது அப்படின்றது ஒரு சரியான அணுகுமுறை கிடையாது. இந்த தீர்ப்பு நிச்சயம் திருத்தப்பட வேண்டிய தீர்ப்பு. அதுக்கான ப்ராப்பர் லீகல் கோர்ஸ் என்னன்னா இந்த வழக்கில் ஆஜரான வழக்கறிஞர்களாக அதை கன்சல்ட் பண்ணி முடிவு பண்ணிட்டாங்க சார்.
நிச்சயமா சார், தொடர்ந்து பேசுவோம். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.